இருக்கோடி குளிப்படிச்சுக்கிறேன் தட்டியோட தூக்கி மாமா, அரிசி பிரியாணி அரிசியா அவ்வளோ ருசியா இருக்கு ஏன் மச்சான் அடிச்சிங்க வேறதா தண்ணி விடுறேன் சுட்ட அடடா என்ன பிரமா தெரியுமா அத்தைய அடிச்சு இது இல்ல தண்ணி குடு அக்கா சுட்ட அப்பலாம் கலர் கலரா எவ்வளவு ருசியா இருக்கு தெரியுமா அப்பளம் தெரிஞ்ச சைக்குற போய் வெளியில இருந்து வாழ்க்கையில சோரே நான் சாப்பிடறது இல்ல சாப்பிட ஆரம்பிச்சுட்டேன் வீட்டையே காலி பண்ணிடுவேன் இந்த நான் சாப்பிடாம வேற வீட்டில் இவன் வீட்டுல பொண்ணு சொல்லடா என்ன எடுக்கிற வேட்டியை கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கிறேன் அவனத்தே வச்சிடுறா ஆஹ் அப்படின்னு முதல்ல செஞ்சு பாத்தீங்களா இலைய என்ன வலி வடிக்கிறான்னு நம்ம இருக்கிறோமேன்னு இலையை விட்டுட்டு போறோம் இல்லேன்னா அதையும் தின்றுப்போம் உன் மச்சான் உண்ண பாக்குறான் ஐயோ படுக்கப் போறானா எல்லாம் நல்லா இருந்துச்சு மாமா ஆனா ஒரே ஒரு குறை

அம்மா சாப்பிட்ட ஊர்ல இருந்துச்சுல அத தொட்டு சாப்பிடணும் நீதான் அப்படியே அள்ளி சாப்பிடுறீங்க